இதுதாங்க சமணர் படுக்கை. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகில் சித்தன்னவாசல், அங்கே தான் வந்து சமணர் படுக்கை வந்து இருக்குது. இந்த சமணர் படுக்கையை பார்த்தீங்க அப்படின்னா சுமார் பதினேழு படுக்கைகள் இருக்குது. ஒரு குகைக்குள்ள பெரிய ஒரு மழை பெய்தால் கூட வந்து நமக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணீர் வந்து மேலே படாத அளவுக்கு உள்ள குகையில் வந்து இந்த சமணர் படுக்கை இருக்குது. மொத்தம் பதினேழு சமணர் படுக்கை. இந்த சம் பதினேழு படுக்கையும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படி வந்து பாயை விரித்து எப்படி வந்து தலவாணி வைப்போமோ அதே மாதிரி கல்லால் செதுக்கப்பட்டிருக்கும். வலுவலுன்னு இருக்கும். நமக்கு பார்க்கவே வந்து நம்ம ஒரு இப்போ ஒரு தடவை படுத்து பார்த்தாவே நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த சமணர் படுக்கை வந்து அந்த சமணர்கள் வந்து செஞ்சு செஞ்சுருக்காங்க. இதில் பாருங்கள், ஒரு சின்ன பையன் வந்து இதில் பார்த்தோம்னா அதை போகும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒரு பயம் வரும். ஒரு பாதி தூரம் ஏறும்போது கீழே இருந்து மேலே ஏறணும், மிகப்பெரிய பாறை. கீழே எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு அடி ஐநூறு அடி கீழே பார்த்தோம் அப்படின்னா கீழே பார்த்தோம்னா பயமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் போகும்போது பார்த்தோம் அப்படின்னா கையை பிடிச்சிக்கிட்டே போகணும். ஆனால் அதில் பாருங்கள், அந்த சின்ன பையன் வந்து அப்படியே வந்து பயம் அறியாது, சின்ன பிள்ளை பயம் அறியாது சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி பாருங்க அந்த பையன் பாருங்க பயம் அறியாமல் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்கான் பாருங்க. நம்மங்கெல்லாம் போனோம் அப்படின்னா ஒரு சைடில் வந்து கட்டை மாதிரி இருக்கும், அந்த கம்பி இருக்கும், பிடிச்சிக்கிட்டே போகணும். போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா போகிற தூரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு குகை மாதிரி இருக்கும். அந்த குகைக்குள்ளே மிகப்பெரிய பாறை, அந்த பாறைக்குள்ளே அந்த பதினேழு படுக்கைகள் இருக்கும். பதினேழு படுக்கைகள் பார்த்தோம் அப்படின்னா தளவாணி வச்சு நம்ம அப்படியே வந்து பிரமிப்பாக இருக்கும். அதை பார்க்கும் பொழுது அதில் படுத்தே பார்க்கலாம். நம்மளாம் இப்போ நாங்களாம் போகும்போது படுத்து பார்த்தோம், அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி படுத்து பார்த்தோம். அந்த அளவுக்கு வந்து அப்போ வந்து செஞ்சுருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த சமணர்கள். அங்கே உள்ள கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, அங்கே உள்ள ஒரு கல்வெட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எருமி நாடு குமுளூர் காவுடி ஈதென்கு சிறு போரில் இளையர் செய்தி ஆதிட்டனம் அப்படின்னா, எருமி நாடு அப்படின்னா மைசூர் பகுதி. இந்த மைசூர் பகுதியிலிருந்து வந்து இங்கே வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசல்ல வந்து தங்கியிருக்காங்க, போர் புரிந்து தங்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. அந்த அளவுக்கு வந்து அந்த பாருங்க, அந்த பாருங்க இப்போ அப்படியே குகை மாதிரி இருக்கும். அந்த குகை மாதிரி உள்ளே போனோம் அப்படின்னா மிகப்பெரிய பாறை. உள்ளே பார்த்தோம் அப்படின்னா பதினேழு படுக்கைகள் இருக்கும்.